இந்திய தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்து ஆணை சின்னத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறது இந்த மகத்தான அங்கீகாரத்தை வழங்கியுள்ள தமிழக மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் இந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கு அரசியல் களத்தில் எனக்கு உற்ற துணையாக இருந்த தோழமை கட்சிகளுக்கு குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு இந்த நேரத்தில் எனது மனம் நிறைந்த நன்றியை குறித்தாக்குகிறேன் தமிழக மக்களின் நலன்களுக்காக வாழ்வுரிமைகளுக்காக தொடர்ந்து இந்த இயக்கம் போராடும் தமிழ்நாட்டு மக்களின் பேரன்பை பெற்ற ஒரு பேரியக்கமாக வளரும் என்று நான் தெரியும் நம்புகிறேன் இந்த அங்கீகாரத்தை வழங்கிய மக்களுக்கு மீண்டும் கடந்த நான் சார்ந்த கிட்டத்தட்ட முப்பதாண்டு காலத்துக்கு முறை எந்த பொருளாதார பின்னணியும் இல்லாமல் போகிறீங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் அப்புறம் முடக்கத்தாம் பாண்டியன் மாவட்டத்தில் இருந்து நிறைய இழப்புகள் போல் திருச்சி திம்மியத்தில் மனிதன மனிதன் மலர்க்கின்ற கேவலம் இந்த மாதிரி அநீதிக்கு எதிரான போராட்டம் நிறைய எந்த பொருளாதார பின்புறம் இல்லாமல் முப்பது ஆண்டு காலம் அவங்க பின்னாடி வந்துடுறாங்க அவங்களுக்கு இந்த இடத்தில் என்ன இந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கு இயக்கத்தோடர்கள் செய்த தியாகம் அளப்பரியது அதைவிட முதன் முதலில் விடுதலை சிறுத்தைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல தேர்தல் போது மூப்பனார் அவர்களின் நல்வாழ்த்துக்களோடு தேர்தல் வன்முறையால் கடுமையாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியைச் சார்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் ரத்தம் செலுத்தினார்கள் அந்த தொகுதி வாக்காள பொதுமக்களுக்கு இந்த அங்கீகாரத்தை இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன் என்னோடு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து பயணிக்கக்கூடிய உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் நன்றியை நாம் தமிழர் கட்சி சீமான் தொடர்ந்து எல்லா திராவிட இயக்க தலைவர் அவர் உண்மையான தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடித்தால் இதுபோன்ற முரண்பாடுகளின் கூறி அவர் சிக்கியிருக்க வாய்ப்பில்லை திராவிட அரசியல் எதிர்ப்புதான் தமிழ்த் தேசியம் என்று அவர் முடிவு செய்தது அந்த அடிப்படையிலே செயல்திட்டங்களை வரையறுத்து பணியாற்றுவது அவருடைய நிலைப்பாடுகளுக்கே எதிராக போய் நிற்கிறது பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் தான் அவருக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தனர் கை தூக்கி விட்டன இன்னும் சொல்ல போனால் அவரை அடையாளப்படுத்திய இயக்கங்கள் பெரியார் இயக்கங்களும் அன்றே தெரிய சமூக நீதி அரசியல் என்பதுதான் அவர் தொடக்க காலங்களில் பேசிய அரசியல் ஆனால் இன்றைக்கு முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய நிலை தமிழ் தேசியம் என்பது வெறும் இனவாதமாக மாறியதன் விளைவுதான் வெறும் இனவாதம் தமிழ் தேசியமாக இருக்க முடியாது மேலது பிரபாகரன் அவர்கள் அப்படி இனவாதத்தை எங்கேயும் உயர்த்தி பிடிக்கவில்லை அவருடைய பெயரையும் தன்னுடைய நிலைப்பாடுகளுக்கு அவர் கையாளுவது ஏற்புடையதல்ல பிற மொழி வெறுப்பு பிற இன வெறுப்பு குறிப்பாக பெரியார் மீதான வெறுப்பு என்பது மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அரசியல் அல்ல திராவிட அரசியலை அவர் ஒருபோதும் விமர்சித்ததில்லை ஆகவே அவருடைய பெயரையும் அவர் பயன்படுத்துவது ஏற்புடையதில்லை தந்தை பெரியார் உறவு குறித்து எழுதியது உண்மை அறிவியல் கண்கொண்டு பார்த்தால் அதில் உள்ள உண்மையை புரிந்து கொள்ள முடியும் வெறும் வெறுப்பு அணுகுமுறையால் அதை கவனித்தால் அதை புரிந்து கொள்ள முடியாது உறவு எவ்வாறு உலகம் முழுவதும் இருக்கிறது கடந்த காலங்களில் எவ்வாறு இருந்திருக்கிறது இப்போதும் எவ்வாறு மதத்திற்கு மதம் மாறுபடுகிறது இனத்திற்கு இனம் மாறுபடுகிறது தேசத்திற்கு தேசம் மாறுபடுகிறது என்பதை அவர் சுட்டிக்காட்டுவதற்கு என்ன காரணம் என்றால் இந்து மதம் சில புனிதத்தை கற்பிக்கிறது உறவு அது ஒரு கற்பிதம்தான் என்று அம்பலப்படுத்துவதற்காக அவர் சொல்லுகிறார் அவ்வளவுதான் ஒழுங்கீனத்தை ஊக்கப்படுத்துவதற்காக அவர் சொல்லவில்லை இந்து மதம் பின்பற்றக்கூடிய அல்லது கற்பித்திருக்கக்கூடிய உறவு முறைகளில் புனிதம் ஏற்றப்பட்டிருக்கிறது அப்படி சொல்லப்படுகிற அந்த கருத்தியல் விமர்சனத்துக்குரியது என்கிற அந்த பார்வைதான் பெரியாரின் பார்வை அவர் எந்த இடத்திலும் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற ஒழுக்கங்களுக்கு எதிராக எல்லோரும் மீறி செயல்பட வேண்டும் வரம்பு மீறி செயல்பட வேண்டும் என்று அவர் வழிகாட்டவில்லை ஆகவே அவர் மீது ஆதாரம் இல்லாத பரப்புவது வன்மையான கண்டனத்திற்குரியது அவர் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் தமிழ்த் தேசியம் என்பது இந்திய தேசிய எதிர்ப்பில் அல்லது இந்துத்துவ தேசிய எதிர்ப்பில் அல்லது மதவழி தேசிய எதிர்ப்பில் தான் உள்ளது தெலுங்கு எதிர்ப்பில் இல்லை பிறமொழி வெறுப்பில் இல்லை என்பதை முதலில் அவர் புரிந்து கொள்ள வேண்டும் மேதகு பிரபாகரன் அவர்களோ அல்லது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களோ அல்லது அவர் துணைக்கு அழைக்கக்கூடிய வேறு எந்த தலைவர்களும் இந்த அரசியலை முன்வைக்கவில்லை திமுக எதிர்ப்பு என்பது அவருடைய தனிப்பட்ட அரசியல் திமுகவை விமர்சிக்கிறோம் அல்லது திராவிட கட்சிகளை விமர்சிக்கிறோம் என்கிற பெயரில் திராவிட கருத்தியலை எதிர்ப்பது பெரியாரை விமர்சிப்பது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒன்று அவர் மீது எனக்கு மதிப்பு உண்டு எனவே அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் பெரியார் மீதான நன்மதிப்பை சீர்குலைப்பதில் அவருக்கு எந்த லாபமும் கிடைக்கப்படுவதில்லை அவர் சனாதன சக்திகளுக்கு துணை போவதற்குத்தான் அது பயன்படும் அவருடைய கருத்தை முதலில் ஆதரித்திருப்பது சனாதன சக்திகளின் பாசறையில் வளர்ந்த அண்ணாமலை ஒருவர் தான் இதிலிருந்தே அவர் புரிந்து கொள்ள வேண்டும் தாம் பேசுகிற அரசியல் யாருக்கு சாதகமாக இருக்க எனவே அவர் தன்னுடைய அணுகுமுறைகளில் மறுபரிசீலனை செய்ய வேண்டியது கட்டாயமாக உள்ளது என்பதை சுட்டிக்காட்டிறார் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் வேட்பாளரை நிறுத்துவதற்கு சூழல் கணிந்திருக்கிறது காங்கிரஸ் பேர் இயக்கம் அந்த தொகுதியில் மீண்டும் போட்டியிட விருப்பம் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிற நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் அங்கே நிறுத்தப்பட உள்ளார் அவருடைய வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாடுபடும் கூட்டணி கட்சி தலைவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் பிரச்சாரம் ஏற்பாடு செய்வார் என்று நான் நம்புகிறேன் அந்த நிகழ்வுகளின் கட்டாயம் நான் அங்கே இருப்பேன் பிரச்சாரத்திற்கும் ஓரிரு நாட்கள் நான் செல்கிறேன்